மோடிக்கு எதிராக குரல் கொடுக்க சினிமா நடிகர்களை திரட்டிய உதயநிதி. உளவுத்துறை அலர்ட் பண்ணியதால் பாஜக செய்த பகீர் சம்பவம். அமலாக்கத்துறை களமிறங்கியதால் கருப்பு பணத்தோடு தெறித்து ஓட்டம் பிடித்த கோலிவுட் ஹீரோக்கள். வணக்கம் நண்பர்களே. திமுகவை பொறுத்தவரை ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தை நீண்ட காலமாக நடத்தி வருவதோடு சமீப காலமாக ஹிந்தி தெரியாத போடா என்கிற வாசகத்தை முன்னிறுத்தி போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் udhayanithistalin, kaniamozhi உள்ளிட்ட திமுகவினர் ஹிந்தி தெரியாது போடா என்கிற டி-ஷர்ட்டை அணிந்து கொண்டு தங்களது எதிர்ப்புகளை அவ்வப்போது பதிவு செய்து வருகிறார்கள். அதோடு சினிமா வட்டாரத்தைச் சேர்ந்த சில நடிகர் நடிகைகளும் இவர்கள் கொடுக்கும் டி-ஷர்ட்டை போட்டுக்கொண்டு ஹிந்தி தெரியாது போடா என்று முழக்கமிட்டு வந்தார்கள். இதன் காரணமாகவே இந்த விவகாரம் பெரிய அளவில் வைரலாகி வந்தது. இந்த நிலையில் தற்போது மும்மொழி கல்வி விவகாரத்தில் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே கருத்து மோதல் நிலவிக் கொண்டிருப்பதால் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருப்பது போன்று ஒரு பரப்புரையை நிகழ்த்த திட்டமிட்டார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதற்காக சில பள்ளிக்கூட மாணவ மாணவிகளை அணுக திட்டமிட்டார். ஆனால் பள்ளி மாணவ மாணவிகள் மத்தியில் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு பெரிய அளவில் வரவேற்பு இருப்பதால் இவர்கள் நினைத்தபடி பள்ளி மாணவர்களை இதற்கு பயன்படுத்த முடியவில்லை. அதன் காரணமாக திமுகவின் இளைஞர் அணியினரை மாணவர்களை போன்று மாற்றி ஒரு போராட்டம் நடத்தினார் உதயநிதி. ஆனால் அதில் இடம்பெற்றவர்கள் திமுக இளைஞரணி போராட்டங்களிலும் பங்கேற்றவர்கள் என்பதை பலரும் கண்டுபிடித்து கடுமையாக கிண்டல் செய்து வந்தார்கள். அதனால் அதை உடனடியாக நிறுத்திவிட்டார் உதயநிதி. அதை அடுத்துதான் வழக்கம் போல் சில சினிமா பிரபலங்களை இதில் உள்ளே இழுத்து மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக முழக்கமிட வைக்க ஒரு திட்டம் தீட்டினார். இதற்காக உதயநிதியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இணைந்து இந்த முறை சில முன்னணி ஹீரோக்களை அழைத்து ஹிந்தி தெரியாத போடா மட்டுமின்றி மும்மொழி கல்விக்கு எதிராகவும் முழக்கமிட வைக்கலாம். சம்பந்தப்பட்ட நடிகர்கள் இது குறித்த பதிவுகளை தங்களது இணைய பக்கத்தில் வெளியிடும் போது அவர்களது ரசிகர்களும் இதற்கு எதிராக பெரிய அளவில் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் செய்வார்கள். இது டெல்லியை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். தமிழ்நாட்டில் மும்மொழி கல்விக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததை நிறுத்தி விடுவார்கள் என்று உதயநிதி ஒரு திட்டம் போட்டார். அதோடு இதற்காக அவர் கடந்த காலங்களைப் போன்று சிறிய நடிகர் நடிகைகளை அழைக்காமல் பெரிய அளவில் இருக்கும் சூர்யா, கார்த்தி, விஷால், ஆர்யா, சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர்களும் ஆளுங்கட்சி அழைப்பதால் அதை மறுக்கவும் முடியாமல் சோசியல் மீடியாவில் மும்மொழி கல்விக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட தயாராகி வந்திருக்கிறார்கள். இப்படி திமுக திரைப்பிரபலங்களை சீனில் கொண்டு வர தயாராகி வருவதை உளவுத்துறை மத்திய உள்துறைக்கு தெரியப்படுத்தியுள்ளது. அதனால் இதற்கு சரியான முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று திட்டமிட்ட மத்திய அரசு அதிரடியாக அமலாக்கத்துறையை தற்போது சினிமா வட்டாரத்துக்குள் இறக்கிவிட்டுள்ளது. அதன் முதல் கட்டமாக டைரக்டர் சங்கரின் 10 கோடியே 11 லட்சம் அசையா சொத்துக்கள் முடக்கியுள்ளது அமலாக்கத்துறை.
அதோடு அவரது மொத்த கணக்கு வழக்குகளையும் தற்போது கையில் எடுத்து விட்டார்கள். அவர் மட்டுமின்றி திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கும் இன்னும் சில முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள் என பலரையும் தற்போது அமலாக்கத்துறை கட்டம் கட்ட தயாராகி வருகிறதாம். மேலும் தமிழ் சினிமாவில் உள்ள பெரும்பாலான நடிகர்கள் தயாரிப்பாளர்களிடத்தில் 100 கோடி, 200 கோடி என்று சம்பளம் வாங்கிவிட்டு அரசாங்கத்துக்கு 20 கோடி, 30 கோடி என்றுதான் கணக்கு காட்டுகிறார்களாம். அதன் காரணமாக அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களை பட்டியல் போட்டு அவர்களின் அசையும் சொத்து, அசையா சொத்துக்களை தற்போது பட்டியல் போட தொடங்கிவிட்டார்கள். இப்படி இயக்குனர் சங்கத்திலிருந்து ஆரம்பித்துள்ள அமலாக்கத்துறை அடுத்தடுத்து உதயநிதியின் தொடர்பில் இருக்கும் அத்தனை நடிகர் நடிகைகளையும் இந்த கட்டம் கட்டப் போகிறார்களாம். இதன் காரணமாக ஹிந்தி தெரியாது போடா, மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு என்று கோஷமிட தயாரான அத்தனை நடிகர் நடிகைகளும் தற்போது விட்டால் போதும் என்று தெரித்து ஓட்டம் பிடிக்க தொடங்கிவிட்டார்கள். உதயநிதி அரசியலுக்காக மத்திய அரசை எதிர்த்து நாம் குரல் கொடுத்தால் அமலாக்கத்துறை நம்முடைய மொத்த சீக்கிரட்டையும் வெளியில் கொண்டு வந்து நம்மை நசுக்கி எடுத்து விடுவார்கள் என்று தற்போது தங்களது கருப்பு பணத்தை மறைக்கும் முயற்சியில் பல நடிகர்களும் ஈடுபட்டுள்ளார்களாம். ஆனால் சம்பந்தப்பட்ட நடிகர்களின் கணக்கில் காட்டப்படாத கருப்பு பணத்தை பதுக்கி வைக்க நாம் உதவி செய்தால் நம்மையும் சுற்று போட்டு விடுவார்கள் என்பதற்காக திமுக வட்டார நடிகர் நடிகைகளுக்கு எந்த உதவியும் செய்யாமல் கோலிவுட்டை சேர்ந்த மற்ற நடிகர்களும் எஸ்கேப் ஆகி வருகிறார்களாம். அந்த அளவுக்கு சினிமா நடிகர்களை வைத்து மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய திட்டமிட்ட உதயநிதிக்கு நெத்தியடி கொடுக்கும் வகையில் தற்போது அமலாக்கத்துறையை களத்தில் இறக்கிவிட்டு திமுகவை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது பாஜக. அடுத்த செய்தி. வார்த்தை விட்டு மாட்டிக்கொண்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதிரவிட்ட h.raja. தமிழகத்தில் உள்ள திமுகவினர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மக்கள் தமிழ், ஆங்கிலம் தவிர வேறு எந்த மொழிகளையும் கற்றுவிடக்கூடாது. அப்படி கற்றுவிட்டு வேறு மாநிலங்களுக்கோ வேறு நாடுகளுக்கோ சென்றுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழை மட்டுமே படித்துவிட்டு அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுற்றி கொண்டு வர வேண்டும். திமுக போன்ற அரசுகள் கொடுக்கும் இலவசங்களை பெற்று தேர்தல் நேரங்களில் ஓட்டுக்கு 1000, 2000 வாங்கிக் கொண்டு தங்களது வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். மாற்று மொழிகளை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார்கள் என்கிற அரசியல் நோக்கத்திலேயே அரசு பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் தவிர வேறு எந்த மொழியையும் கற்றுக் கொடுக்க மாட்டோம் என்பதில் முதலமைச்சர் mk.stalin உறுதியாக இருக்கிறார். ஆனால் மத்திய அரசோ அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் கிடைப்பது போன்று அனைத்து மொழிகளிலும் படிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறது. அதற்காகவே தமிழ்நாட்டுக்கு 5000 கோடி வரை நிதி ஒதுக்கவும் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மு.க.ஸ்டாலினோ அதை மறுத்து வருவதனால்தான் தற்போது மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்ன ஒரு விஷயத்தை பாஜகவின் மூத்த தலைவர் h.raja மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அதாவது அரசு பள்ளிகளை பெருமையின் அடையாளம் என்று கூறியிருந்தார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இதை சுட்டிக்காட்டிய h.raja, அப்படியென்றால் உங்கள் மகன் கவின் பொய்யாமொழியை அரசு பள்ளியில் சேர்க்காமல் எதற்காக பன்மொழிகள் கற்பிக்கும் ஆழ்வார்பேட்டையில் உள்ள இன்டர்நேஷனல் பள்ளியில் பிரெஞ்சு படிக்க வைத்தீர்கள் என்று ஒரு அதிரடி கேள்வி எழுப்பியிருக்கிறார் h.raja. அதோடு அரசு பள்ளிகளை பெருமையின் அடையாளம் என்று கூறும் அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட திமுக தலைவர்கள் பெருமை மிக்க அரசு பள்ளிகளைப் போல சமச்சீர் பள்ளிகளாக தாங்கள் நடத்தும் பள்ளிகளை உருவாக்காமல் எதற்காக சிபிஎஸ்இ பள்ளிகளாக உருவாக்கி நடத்தி வருகிறார்கள்? அரசு பள்ளிகளில் தாங்கள் எதிர்பார்க்கிற படிப்பு இல்லை என்பதற்காக மாணவ மாணவிகள் தனியார் பள்ளிகளை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்கு அரசு பள்ளியின் தரத்தை உயர்த்த நீங்கள் எத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்? மேலும் உண்மையிலேயே தமிழகத்தின் அரசு பள்ளிகள் பெருமையின் அடையாளமாக தான் ஒரு காலத்தில் இருந்தன. தமிழகத்தில் எப்போது திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிலிருந்தே அரசு பள்ளிகள் அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றன. நாங்களும் வளர்ச்சியடைய மாட்டோம், அரசு பள்ளி மாணவர்களையும் வளர்ச்சியடைய விட மாட்டோம். இதுதான் எங்களது உயர்ந்த திராவிட மாடலின் கொள்கையாகும் என்பது போன்று முதலமைச்சர் mk.stalin சொல்வது ஏழை எளிய மாணவர்களுக்கு செய்யும் துரோக செயலாகும் என்று கூறியுள்ள h.raja, அரசு பள்ளிகளை பெருமையின் அடையாளம் என்று கூறும் திமுக அமைச்சர் அன்பில் மகேஷ் மட்டுமின்றி அத்தனை திமுக அமைச்சர்களின் பிள்ளைகளும் பேரன்களும் எந்தெந்த தனியார் பள்ளிகளில் படிக்கிறார்கள் என்கிற பட்டியலையும் வெளியிட தயாரா என்றும் ஒரு அதிரடி கேள்வியை எழுப்பியிருக்கிறார் h.raja. அவரது இந்த கருத்தை சோசியல் மீடியாவில் பலரும் வரவேற்று வருகிறார்கள். தமிழக அரசு பள்ளிகள் தரமானதாக இருப்பதாக கூறும் திமுகவினர் தங்களது பிள்ளைகளை மட்டும் ஏன் அரசு பள்ளிகளில் படிக்க வைப்பதில்லை? எதற்காக பன்மொழிகளை கற்றுக் கொடுக்கும் தனியார் பள்ளிகளை நோக்கி ஓடுகிறார்கள்? ஏழை எளிய மாணவர்கள் என்றால் அவர்களின் தரத்தை உயர்த்தவே கூடாதா? அதுக்கு மத்திய அரசு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் போது அதற்கு ஏன் தமிழக அரசு தடைக்கல் போடுகிறது என்று பலரும் திமுக அரசின் இந்த செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்துக்கு எதிராக சினிமா நடிகர்களை வைத்து பிரச்சாரம் செய்ய திட்டமிட்ட உதயநிதிக்கு எதிராக உளவுத்துறையை களமிறக்கி மத்திய அரசு கொடுத்த கடும் அதிர்ச்சி மற்றும் அரசு பள்ளிகள் தமிழகத்தின் பெருமை என்று சொல்லும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது மகனை அரசு பள்ளியில் படிக்க வைக்காமல் பிரெஞ்சு பள்ளியில் படிக்க வைத்தது ஏன் என்று பாஜகவின் மூத்த தலைவர் h.raja கேள்வி எழுப்பியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.